அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது இந்த பகுதியானது நம்ம நேரு பார்க், நெய்வேலி டவுன்ஷிப்பில் நேரு பார்க் இது. அன்றைக்கி பார்த்தோம்ல, அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த. இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருப்பேன், அந்த பதிவினுடைய தொடர்ச்சி தான் இந்த பசங்க விளையாடுறது. இதை காட்டணும்னு நினச்சேன், உங்களுக்கு பதிவு நான் வந்து காட்டணும்னு நினச்சேன். ஏன்னா நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். அழகு, எவ்வளோ ஒரு பசுமையான பகுதி. ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளோ கவலையாக இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். அது மாதிரி இதுக்கு என்ன மரம்னு தெரில, ஆனால் விழுது இருக்குது. ஆலா மரம் மாதிரி தான் இலை இருக்குது, ஆனால் திக்னஸாக இருந்தது இலை. அதனால் நம்மளுக்கு இது என்ன மரம்னு தெரியல சரியாக. நீங்கள் பாருங்கள் பாருங்கள் பாருங்களேன், அந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே என்ன சொல்கிறதுங்க, பச்சை பசேல்னு அப்படியே அழகான ஒரு இது நல்லா இருந்துச்சு. அப்புறம் எங்கள் டீம்லாம் உள்ளே வந்தாங்க, அதை போகிறாங்க பாருங்கள், அவங்க தான் நம்ம டீமு பசங்க, என் தம்பி, என் தம்பி மனைவி, எங்கள் வீட்டுக்கார அம்மா. ஜாலியாக விளாடப்ப, ஆமாம், பசங்க கூட ஜாலியாக விளாட்றதுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த புல் தரையை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். ஏன்னா இப்போ தான் அவங்க ஃபஸ்ட் டைம் வராங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆல்ரெடி முன்னாடி போயிருக்கோம். இங்கே உள்ளேயே ஒரு கேண்டீன் இருக்குங்க, அங்கே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ட்ரிப் போகும்போது அங்கே கேண்டீன் இல்லை. ஆமாம், அதுதான் கொஞ்சம் இது. வெளியிலலாம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பொருட்கள், பச பசங்க சாப்பிட்றதுக்கு இந்த பானிபூரி அது மாதிரி. இங்கே அந்த கடை இருந்தால் ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கும், ரேட்டும் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். வெளியில் சாப்பிட்டா ரொம்ப அதிகம் ரேட்டு. ஓகே, ம் நல்லாயிருக்கும், போய் பாருங்கள். நெய்வேலி டவுன்ஷிப்பு நேரு பார்க்கு என்ன, ஆமாம், நேரு பார்க்குன்னு சொ நேரு பார்க்கு தான். அவ்வளோ அழகுங்க, அப்படியே ரம்மியமாக. எவ்வளோ கவலை இருந்தாலும் சரி தான், இங்கே போனீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே அந்த புல் புல் தழை, அந்த மரம் செடி கொடிகளை பார்த்தாலே உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுங்க, கவலைகள் எல்லாம் மறந்துடும், பறந்துடும். அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அருமையான ஒரு இது, செம்ம சூப்பர். தோழர்களே, மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.